அரசாங்கத்தினுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியுடைய நிறைவுல தமிழ்நாடு விவசாயமும் கரும்பு விவசாயம் சொல்கிற முன்வைக்கிற எச்சரிக்கை, அதை புரிந்து கொண்டு உடனடியாக ஆலை திறப்பதற்கு முன்வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் அடுத்த கட்டத்திற்கு போகும். அது எத்தகைய போராட்டம் என்பதை நாங்களே முடிவு செய்ய முடியாது.
மூடு விழாவை நோக்கி அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை. ஆலையை தனியாருக்கு தாரை வார்க்க திட்டம் என குற்றச்சாட்டு. தனியார் ஆலைகள் கரும்பு விவசாயிகளுக்கு 1200 கோடி நிலுவை. கடனில் மூழ்கி வாழ்வாதாரம் இழந்த பல லட்சம் விவசாயிகள். ஆலை திறக்கப்படும் என வாக்குறுதியளித்த அமைச்சர் மூர்த்தியை தேடும் விவசாயிகள்.
ஏதாவது நம்ம பகுதியில் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா? இல்ல இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்காவது நம்ம வீட்டு புள்ளைய அதுக்காக வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இல்லாட்டி ஏதாவது பொதுமக்களுக்கு அது பயன் தருமா? எதுவும் இல்ல. அதுக்கு 100 கோடியை போடுவேன், வேலை வாய்ப்பை தருகிற விவசாயிக்கு உதவுற ஆலையை திறக்க மாட்டேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட மோசமான நடவடிக்கை.
தமிழ்நாட்டில் உள்ள 26 சர்க்கரை ஆலைகள், 16 கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள், பொத்துறைக்கு 2 சர்க்கரை ஆலைகள் என மொத்தம் 4 சர்க்கரை ஆலைகள் உள்ளன. இந்த ஆலைகள் மூலம் 3.5 லட்சம் கரும்பு விவசாயிகள் மற்றும் மறைமுகமாக பல லட்சம் பேர் பயனடைந்து வந்தனர். இவற்றில் தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளிலேயே மிகப்பெரியது Madurai அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலைதான். இந்த சர்க்கரை ஆலை கடந்த 1963ஆம் ஆண்டில் துவங்கப்பட்டது. இது Madurai, திண்டுக்கல், தேனி மற்றும் அண்டை மாவட்ட கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரமாக உள்ளது. கடந்த 2019, 2020ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு பற்றாக்குறை மற்றும் தொழில்நுட்ப கோளாறு என கூறி மூடினர். ஆலையை மூட 6 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் மீண்டும் திறக்க அமைச்சர் மூர்த்தி, மார்க்சிஸ்ட் கட்சி MP Venkatesan, DMK MLA Venkatesan மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆலையை திறக்க கோரியும் மாநிலம் முழுவதும் தனியார் சர்க்கரை ஆலைகள் நிலுவை வைத்துள்ள 1200 கோடியை அரசு பெற்றுத்தரக் கோரி மாவட்டம் வாரியாக கரும்பு விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். எனினும் தனியார் ஆலை நிர்வாகம் மற்றும் அரசு தரப்பில் பதிலில்லை. இதனால் வாழ்வாதாரம் இழந்து கரும்பு விவசாயிகள் பரிதவித்து வருகின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் சர்க்கரை ஆலை திறக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் முதல்வர் ஸ்டாலின். ஆனால் எதுவும் செய்யவில்லையே என கேள்வி எழுப்புகிறார்கள் கரும்பு விவசாயிகள்.
இந்த ஆலையை வந்து அவங்க ஏற்கனவே தேர்தல்லையும் சொல்லியிருக்காங்க. அவர் தமிழக முதல்வர் அவர்கள் பேசும்போதும் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் உறுதியாக திறப்போம், ஏடிஎம்கே ஆட்சியில் மூடப்பட்ட ஆலை இப்போ நாங்கள் உறுதியாக திறப்போம், இதில் 3 லட்சம் பேர் விவசாயிகள் பயனடைவார்கள், அதனால் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்லாம் நிறைய வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இவங்க போகிறத பார்த்தா தனியாருக்கு விடுவா, தனி அதாவது ஒரு 100 வருஷம் லீஸுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரொப்போசல் இருக்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அப்படி நாங்கள் வந்து இந்த பகுதி மக்களை ஏற்றுக்கிற மாட்டோம். தமிழ்நாடு விவசாய சங்கம், கரும்பு விவசாய சங்கம், இடதுசாரி கட்சிகள் எந்த கட்சியும் நாங்கள் அதை வந்து லீஸுக்கோ ஒத்திகைக்கு ஆளை விடுறதுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதே நேரத்தில் நாங்கள் திறக்கிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் பண்ணுவோம்.
இந்த சர்க்கரை ஆலையால் 3.5 லட்சம் விவசாயிகள் பயனடைந்தார்கள். தற்போது அவர்கள் தனியார் ஆலைகளுக்கு குறைந்த விலைக்கு தரும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நிலுவை சம்பள பாக்கி 14 கோடி, பராமரிப்பு பணிக்கு 13 கோடி என 27 கோடியை அரசு வழங்கினால் ஆலையை மீண்டும் திறக்க முடியும் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
இந்த ஆலையை திறக்க சொல்லி தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். இங்கேயோட 48 நாள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி அதில் தான் வந்து வேளாண் துறை அமைச்சர் இங்கே ஒரு கூட்டத்தை போட்டு ஆய்வு கமிட்டியை போட்டு 27 கோடி இருந்தால் திறக்கலாம்னு சொல்லி அந்த 27 கோடி ரூபா அது ஃபைனான்ஸ் செக்ரட்டரிக்கு அனுப்பியாச்சு. ஆனால் அனுப்பி எந்த நடவடிக்கையும் இல்லை. அதில் இங்கே உள்ள லோக்கல் மந்திரி வந்து வணிகத்துறை பரிவுத்துறை அமைச்சர் வந்து இதில் வந்து அவர் முழு சிரத்தை எடுத்துக்கலைங்கிறது எங்களுக்கு படுது. 2 அமைச்சர் இருக்காங்க. தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார், இவரும் இருக்கார். ஆனால் அவங்க வந்து முயற்சி எடுக்கலைங்கிறது எங்களுடைய ஆதங்கம். அந்த மினிஸ்டர்கள் நினச்சா அந்த ஆலையை திறக்கலாம்ங்கிறதே எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பும். நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்கலைன்னா அதுக்கு மேலே எங்கள் போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்துங்கிறத நாங்கள் சொல்ல முடியும்.
இதுகுறித்து வேளாண் துறை அதிகாரிகள் கூறுகையில், Madurai மாவட்டத்தில் 700 ஹெக்டேருக்கு மேல் கரும்பு விவசாயம் செய்யப்படுகிறது. அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை செயல்படாததால் விவசாயிகள் தனியார் சர்க்கரை ஆலைக்கு கரும்புகளை வழங்கி வருகின்றனர். தற்போது அரசு சர்க்கரை ஆலைக்கு கரும்பு வழங்க ஆர்வமுள்ள விவசாயிகளை வேளாண் துறை மூலம் பதிவு செய்து வருகிறோம். தற்போது வரை 300 ஏக்கர், அதாவது 6000 டன் அளவிற்கு கரும்பை தஞ்சாவூர் அரசு சர்க்கரை ஆலைக்கு வழங்க விவசாயிகள் முன்வந்துள்ளனர். அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையில் ஏற்கனவே அமைச்சர் தலைமையில் ஆய்வு செய்யப்பட்டது. மீண்டும் ஒரு குழு ஆலையை ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளது. அக்குழு அறிக்கை தாக்கல் செய்த பின்புதான் ஆலையை திறப்பது குறித்து முடிவு செய்வார்கள் என்றனர். கடந்த சட்டசபை தேர்தலின் போது முதல்வர் ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதியை ஆட்சி முடிவதற்குள் நிறைவேற்ற வேண்டும் என கரும்பு விவசாயிகள் வலியுறுத்தினர்.